அமெரிக்காவை ஆட்சியாளராக்கிய வியப்பான வாழ்க்கை பயணத்தில் ஒரு மனிதன் Donald Trump. நியூயார்க்கின் கோபுரங்களில் துவங்கி உலகத்தின் சக்தி வாய்ந்த நபராக உருவானவர் எப்படி மாறினார் என்பதை இன்று நாம் காணப்போகிறோம். டொனால்ட் ஜான் ட்ரம்ப் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறில் பிறந்தார். அவரது தந்தை ஒரு ரியல் எஸ்டேட் டெவலப்பர். ட்ரம்ப் சிறுவயதிலிருந்தே வணிகத்தில் ஆர்வம் காட்டினார். பங்குச்சந்தை, கட்டிடத் திட்டங்கள், பத்திரிகைகள் இவை அனைத்திலும் அவர் ஈடுபட்டார். The Apprentice என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சி மூலம் ட்ரம்ப் ஒரு பெரும் பிரபலமாக மாறினார். You're fired என்ற வார்த்தை அமெரிக்காவில் ஒலித்தது. இரண்டாயிரத்து பதினைந்தில் ட்ரம்ப் அதிரடியாக அரசியலுக்குள் நுழைந்தார். அவர் கூறிய சில கருத்துக்கள் சர்ச்சையை கிளப்பினாலும் இரண்டாயிரத்து பதினாறு தேர்தலில் அவர் வென்றார். அமெரிக்க அதிபராக அவர் மேற்கொண்ட முடிவுகள் உலக அளவில் தாக்கம் ஏற்படுத்தின. வரி சலுகைகள், குடியுரிமை சட்டம், சர்வதேச ஒப்பந்தங்கள் பல மாற்றங்களை ஏற்படுத்தினார். அதிபரின் பதவிக்கு பிறகு ட்ரம்ப் மீண்டும் கவனத்தின் மையமாக உள்ளார். வழக்குகள், விசாரணைகள், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலுக்கான திட்டங்கள், அவர் இன்னும் நின்றுவிடவில்லை. வாழ்க்கையை ஒரே வழியில் பார்க்க முடியாதவர் ட்ரம்ப். பலரும் அவரை விரும்புகிறார்கள், பலர் எதிர்க்கிறார்கள். ஆனால் அவர் ஒரு தலை சிறந்த செயலாளர். இதுதான் ட்ரம்பின் பயணம். நீங்கள் அவரை விரும்பினாலும் சரி, விமர்சிக்கிறவராக இருந்தாலும் சரி, ட்ரம்ப் ஒரு தாக்கத்துடன் கூடிய மனிதர் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் இவ்வாறான வாழ்க்கை மாற்றங்களையும் வரலாற்று முக்கியமான நபர்களின் பயணத்தையும் காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.